தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பாஜகவின் மூலமாக RSS இயக்கத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்பது மிகப்பெரிய தவறு என்று RSS தலைவர் மோகன் பகவத் பேசினார். கொல்கத்தாவில் நடந்த RSS 100 வியக்யான் மாலா நிகழ்ச்சியில் மோகன் பகவத் கலந்து கொண்டார். அப்போது RSS அமைப்பின் ஸ்வயம் சேவகர்கள் அரசியல் இயக்கங்களிலும் ஆட்சி அதிகாரத்திலும் மட்டுமல்லாமல் நாட்டில் இருக்கும் பல்வேறு இயக்கங்களில் தங்களை இணைத்து கொண்டு சேவையாற்றி வருகின்றனர். RSS என்பது வெறும் சேவை இயக்கமோ அரசியல் இயக்கமோ மட்டுமல்ல, சமூகத்தின் நலனுக்காக மட்டுமே தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தனித்துவமான இயக்கம் என்று மோகன் பகவத் பேசினார். பின்னர் அரசிடமிருந்து ஒரு ரூபாயை கூட வாங்காமல் பல்வேறு அமைப்புகளின் மூலம் ஏறத்தாழ 1.30 லட்சம் சேவை திட்டங்களை RSS சுயம் சேவகர்கள் நடத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், நேரடியாக RSSஇல் ஈடுபட்டால் மட்டுமே அதை புரிந்து கொள்ள முடியும் என்றும் வெளியே இருந்து பார்க்கும்போது அதை புரிந்து கொள்ள முடியாது எனவும் கூறினார். மேலும் பாஜகவின் மூலமாக RSS இயக்கத்தை புரிந்து கொள்ள முயற்சிப்பது மிகப்பெரிய தவறு என்று பேசிய மோகன் பகவத், சில ஸ்வயம் சேவகர்கள் அரசியல் செய்யலாம், ஆனால் RSS அமைப்பே அரசியல் செய்யாது என குறிப்பிட்டார்.